பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஆனந்தையா இருக்காரு. ஆனந்தையாட்ட வந்து psoriasis பிரச்சனை பற்றி அன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வாங்கய்யா.
ஏன் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ psoriasis ப்ராப்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்துட்டு பொது இடங்களுக்கு போக கூட ரொம்பவே ஒரு சிரமப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க.
ஆமாய்யா. ரொம்ப சிரமப்படுவாங்க.
அதே மாதிரி இங்கே எங்கேயாவது இப்போ அந்த பிரச்சனை psoriasis பிரச்சனை இருந்துச்சுன்னா சட்டை ஃபுல்லாக போட்டு போவாங்க.
ஆமாம்
ஸோ முழு கை வரைக்கும் வெளியே தெரியாமல் இருக்கணும், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு.
ஆமாம்,
பொது இடங்களில் போய் அவங்களுக்கு வந்து இந்த ஏதாவது கொஞ்சம் அரிப்பு எடுத்தாலும் அவங்களால சொரிஞ்சிக்கிறது கூட பெரிய விஷயம் அது.
ரொம்ப சிரமப்படுவாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு என்ன ஏதாவது ஹோம் ரெமடியில் தீர்வு இருக்கா உங்ககிட்ட? ஏதாவது மருந்துகள் மூலியம்?
ஹோம் ரெமிடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாச்சுன்னா வேப்ப இலை கொழுந்து, வேப்பம் கொழுந்து தினம் சாப்பிட்டாங்க அப்படின்னா psoriasis கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக குறையும்.
சரிங்க. ம்
டக்குன்னு குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ம் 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 குறையும். ம்
வேம்பு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஹோம் ரெமிடி.
ம் ம்
வீட்டு வாசல்லே இருக்கும், ஆனால் ஒரு நாள் கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ம் ம் ஓகே ஓகேங்க.
இது போக சிறியானங்கையும் சாப்பிட்லாம்.
ம் ம்
சிறியானங்கையும் சாப்பிட்லாம். நீமும் மஞ்சள் பொடியும் சேர்த்து அரைச்சி, வேப்ப இலை மஞ்சள் பொடி அரைச்சி இரவு வந்து அந்த psoriasis இருக்கிற இடத்துல மேல் பூச்சா பூசலாம்.
ம் ம் ம்
இலையெல்லாம் பறிக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கடையில் நீம் பவுடர் இருக்குது.
மீன் பவுடர். ம் ம்
ஆமாம், அதுவும் மஞ்சள் பொடியும் வாங்கி கலந்து இரவு தண்ணியில் கரைச்சி மேலே பூசலாம்.
ம் ம் ம்
இது போக அப்படின்னா அகத்தியில் ஒரு மஞ்சள் கலரில் கதிர் மாதிரி ஒரு பூ பூக்கும்.
ம் ம்
அது நிறைய வீட்டில் குரோட்டன்ஸ் மாதிரி வளர்ப்பாங்க.
ம் ம்
அதுக்கு பேர் வந்து
ம்
பேரகத்தி.
பேரகத்தி. ம்
அந்த அகத்தியை வந்து இலை, அந்த இலையை வந்து இடித்து சாறு மாதிரி எடுத்து psoriasis இருக்கிற இடத்துல பூசலாம்.
ம் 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 ம்
அப்படி இல்லை அப்படின்னா வெப்பாலை இலை, வெப்பாலை இலையை வந்து தேங்காய் எண்ணெயில் கட் பண்ணி போட்டு வெயிலில் வச்சுருந்து அந்த எண்ணெயை வந்து பூசலாம் psoriasis க்கு.
ம் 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 ம்
பூசவும் செய்யலாம், உள்ளேயும் சாப்பிடலாம்.
ம் ம் அருமை.
அது வந்து ரொம்ப அற்புதமான மெடிசன்.
ம் ம்
இது போகனா இந்த வெப்பாலை தைலம் வந்து மேல் பூச்சாவும் பூசலாம், உள்ளேயும் சாப்பிடலாம்.
ம் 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 ம்.
உள்ளேயும் சாப்பிடலாம்.
வெப்பால தைலமா? இது இல்லை, இது இல்லை.
இது இல்லை, இது வீரிய ஊறல் தைலம். இது ரொம்ப பவர்ஃபுல்.
ம் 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 ம்.
அதெல்லாம் சும்மா ஹோம் ரெமெடி, வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கும், அவங்களா செஞ்சுக்கலாம்.
சரி சரி சரி. சரி சரிங்க.
இது போக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா காலை, மதியம், மாலை, இரவு ஒரு நாளைக்கு 4 மாத்திரை, ஒன்று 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 ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிசன்.
ம் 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 ம்.
அது காலை,
4 டேப்லெட் வச்சுருக்காங்க. காலையில், இது வந்து மதியம், இது ரெண்டும் மாலை, இரவு.
மத்தியானம், இரவு
ஓகேங்க. இது சாப்பிட்றதுனால எத்தனை வருஷ பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடுமா?
சரியாயிரும்.
psoriasis இருந்தாலும். ம் ம்.
எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் இது வந்து நார்மலாக உள்ள சொரியாசிஸ்காரங்களுக்கு கொடுப்போம்.
சரிங்க.
ரொம்ப வீரியம் கூட இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் வீரியமான மருந்துகள் கொடுப்போம்.
ம் ம்
இதோட இன்னும் பவர்ஃபுல்லான மருந்து இருக்குது.
ம்
இந்த வெளிப்பூச்சி தைலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம் ம்.
இது மேலே வந்து பூசி, ஆமாம்,
ஊறல் தீர தைலம். ம் ம்
மேலே பூசுனாங்க அப்படின்னா சிலவங்களுக்கு எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை திரும்ப ஒரு 200 மில்லி தேங்காய் எண்ணெயில் இந்த வீரிய ஊறல் தைலத்தை டைல்யூட் பண்ணி 300 மில்லி ஆக்கி அப்படி தேய்க்கணும்.
ம் ம் ம்
இரவு தேய்க்கலாம், பகலில் வேலை பளுவை பொறுத்து தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா இரவு மட்டும் தேய்க்கலாம்.
ம் ம் ம்.
மிக விரைவான குணம் ரொம்ப நல்லா கிடைக்கும்.
ஓகே ஓகே, சூப்பருங்க. ஏன்னா இந்த மாதிரி மருந்துகள் கிடைக்காம தான் நிறைய பேர் வந்து வாங்கி வாங்கி, அதாவது மற்ற மருந்துகள் போட்டு போட்டு அது ஒரு நிரந்தர தீர்வே இல்லை, டெம்பரவரி தீர்வு.
ஆமாம், மாற்று மருத்துவத்துக்கு போனாங்கன்னா அந்த நோயை வந்து உள்ளே அமுக்கி வச்சுருவாங்க.
ம் ம்.
காணா போன மாதிரி தெரியும், திரும்ப அதை விட பூதாகரமாக இன்னொரு இடத்துல வரும்.
கிளம்பும். <laughs> நிச்சயமாங்க, நிச்சயமா. சூப்பர். என்ன விவர்ஸ் ஐயா சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த psoriasis பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தீர்வு கொடுக்கக்கூடியதான் இங்கே இருக்கிற இந்த டேப்லெட்ஸ், அப்புறம் மேலே பூச்சி தைலம், அதையும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் அந்த psoriasis தொந்தரவுல இருந்து ரெக்கவர் ஆகி நீங்கள் உங்கள் கை கால்களை அது அந்த psoriasis பிரச்சனை எங்கே இருக்கோ அந்த இடமா சரியாயிடும். ஸோ நிச்சயமாக நீங்களும் ஒரு பொது இடங்களுக்கு போகலாம். அதே மாதிரி ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். தாராளமாக நீங்கள் பயப்படாமல் இதை வந்து பயன்படுத்துங்க. உங்கள் உடலை எப்பயுமே பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ரொம்ப அருமையான விஷயம் சொன்ன ஆனந்தையாவுக்கு நன்றி.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேப்லெட்ஸ் ஆயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.
ஆயில்.
நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.